வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில். திருச்செங்கோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி solar pumping பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ஆல்ரெடி ஒரு Texmo மோட்ரு அஞ்சு ஹெச்பி Texmo மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இருக்குது பக்கத்தில். அந்த ஆற்றுல போட்டு ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து இந்த இந்த கிணத்துல நிரப்பி கிணத்துலேருந்து இன்னொரு மோட்ரு போட்டு இங்கே விவசாயம் பண்ணுற மாதிரி இங்கே பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா அங்கே வந்து இபி சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது இங்கே. பட் ஆனால் இபி ஃப்ரீ சர்வீஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றுல போட்டு யூஸ் பண்ணக்கூடாது இபி ரூல்ஸ் படி. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோலாரில் அந்த ஆற்றுல இருக்கிற மோட்டரை வந்து சோலாரில் ரன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்து இந்த கிணத்துக்குள்ளே நெப் ஃபில் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஃப்ரீ சர்வீஸ் மோட்டர் எடுத்து இவங்க ஒரு முப்பது ஏக்கர் விவசாயம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டருக்கு சோலாரில் ஓடுற மாதிரி ஒரு பன்னெண்டு பேனல் போட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு பன்னெண்டு பேனல் போட்டு நம்ம அந்த solar ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் மேலே வச்சுருக்கிறோம். சுத்தமாக கிளைமேட்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப மேகம் மேகமாக வந்து சூரிய வெளிச்சமாக இல்லை. அப்படி இருந்துமே ஒரு முப்பது ஃப்ரீக்வன்சி முப்பத்தஞ்சு ஃப்ரீக்வன்சி நல்ல டெலிவரி தண்ணி வந்துச்சு. கஸ்டமர் நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா வந்து ஈபிலே எங்களுக்கு வந்து இவ்வளோ தான் ஓடும், ஒரு இதோட கொஞ்சம் தான் ஜாஸ்தி தண்ணி வரும், நீங்கள் வந்து கிளைமேட் இல்லாமலே அந்தளவு தண்ணி வருது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாங்க. வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பேனலு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு பேனல் போட்டு ட்ரைவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு ஹெச்பி ட்ரைவ் தான் அங்கே கொடுத்துருக்குறோம். ஏன்னா வந்து கிணத்து மோட்டருங்கிறதால அதிக கரண்ட் எடுக்காது. அதனால் அஞ்சு ஹெச்பி மோட்ரு. இங்கே என்ன ஒரு இதுன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேனல் பார்க்குறீங்க. முதல்ல பேனல் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இது வந்து விக்ரம் பிராண்டு, விக்ரம் பிராண்டுடைய five forty five mono panel இது. ட்ரைவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே மொபைல் ஆன் ஆஃப் வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து மோட்டார் இருக்கிற இடத்துக்கும் அவங்க வீடுக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். அதனால் டெய்லி வந்துட்டு போக முடியாதுங்க. நீங்கள் வந்து மொபைல் ஆன் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க, நம்ம வீட்டிலேருந்து ஆன் பண்ணிக்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம அதை மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மொபைல் ஆன் ஆஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் இயர் வந்து ஃப்ரீயாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன்லேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த ட்ரைவை. ஒரு இந்த டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து மோட்டார் பைப்பு கேபிளும் ஆல்ரெடி அவங்க Texmo மோட்டர் வச்சுருந்தாங்க. நம்ம ஒன்லி solar செட்டப்பு, ஒரு drive, structure, transport, solar cable, lightning arrester எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எயிட்டில் பண்ணி கொடுத்தோம். அது ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்து பண்ணி கொடுத்தோம். இது காஸ்ட் வைஸ் வேரி வேரி ஆகிட்டே இருக்கும். உங்கள் லொக்கேஷன் பொறுத்து வேரி ஆகிட்டு இருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.